ஓர் கலையே ஓர் கலையே மருத்துவம் என்பது ஓர் கலையே நம் முன்னோர்கள் தந்து சென்ற ஓர் கலையே அவர்களில் பலரோ தமிழ் சான்றோர்களே அவர்களில் இன்னும் சிலர் சித்தர்களே அவர்களில் ஒருவரே எல்லாம் வல்ல சித்தரே அவரை சிவந்த மேனியன் என்பாரே அவரே சிவபெருமான் ஆவாரே சித்தர்க்கெல்லாம் ஓர் தலைவன் அவரே வைத்தியநாதன் என்ற ஓர் இறைவன் மருத்துவர்க்கெல்லாம் தலைமை மருத்துவர் அவர் வைத்தியநாதர் என்ற முதல் மருத்துவர் மும்மூர்த்திகளிலே முதலாமானவர் முக்கண்களை உடைய சிவபெருமானானவர். ஓர் கலையே ஓர் கலையே மருத்துவம் என்பது ஓர் கலையே அந்த மருத்துவர்க்கெல்லாம் முதல் இறைய சிவபெருமானே அவ்விரையே அந்த மருத்துவர்க்கெல்லாம் முதல் இறையே சிவபெருமானே அவ்விரையே.